வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு எண்ணும் எழுத்தும் ஒர்க் புக்கில் இருக்கிற பக்கம் 18 இருக்கிற நானே உருவாக்குவேன் அந்த பக்கத்தில் இருக்கிற நாய்க்குட்டி அந்த பொம்மை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. ஒரு ப்ரௌன் ஷீட், அடுத்து ஒரு ஒயிட் A4 sheet வழக்கமாக, இல்லைனா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சார்ட், ஒயிட் சார்ட் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். ஒரு ப்ரௌன் ஷீட்டு, ஒரு A4 sheet, ஒரு சின்ன பிளாக் க்ரையான்ஸ், ஸ்கேல் அல்லது சிசர், ஃபெவிகால், இவ்வளோ மட்டும்தான். முதல்ல நம்ம இந்த பொம்மை செய்கிறதுக்கு, இந்த நாய்க்குட்டி செய்கிறதுக்காக இந்த A4 ஷீட்டை இல்லை இந்த ப்ரௌன் ஷீட்டை நம்ம ஒரு ஸ்கொயர் ஷீட்டாக மாற்றணும். ஸ்கொயர் ஷீட்டாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, அழகாக இப்படி இந்த பேப்பரை ஃபோல்டு பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிற பகுதியை இப்படி இந்த மாதிரி கீழே ஃபோல்டு பண்ணிட்டோம்னா இந்த எக்ஸஸாக இருக்கிற பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கட் பண்ணலாம் அல்லது ஸ்கேலை வச்சே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அழகான ஒரு ஸ்கொயர் ஷீட் கிடச்சிது. அது போலவே நம்ம A4 ஷீட்டையும் இப்போ நம்ம ஒரு ஸ்கொயர் ஷீட்டாக மாற்றிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற பகுதி, இந்த பகுதியை மடித்து ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்கேல் வச்சு வந்து கரெக்டாக நீங்கள் அந்த பேப்பரை கட் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் சிசர்ஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு ரெண்டு அழகான ஸ்கொயர் ஷீட் கிடச்சிருக்கு. அதிலிருந்து எக்ஸஸாக பேப்பரும் இருக்குது. இதை நம்ம வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்கொயர் ஷீட் ரெண்டையும் ஒன் போல் வச்சு, ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு, ஒரு பேப்பர் மேலே ஒரு பேப்பர் வச்சு நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ லேசாக இதை வந்து நம்ம பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ ரெண்டு பேப்பரையும் ஒன் போல் ஒட்டியாச்சு. இந்த பக்கமாக ஒயிட் ஷீட்டு, இந்த பக்கமாக ப்ரௌன் ஷீட் இருக்குது. சரியா, இது தனியாக இருக்கட்டும். அடுத்து இந்த நாய்க்குட்டிக்கான கண் செஞ்சுக்கிடலாம். ஒரு நல்ல ரவுண்டாக கண் வெட்டிக்கங்க. பாருங்கள், நாய்க்குட்டிக்கு அழகான ரெண்டு கண் செஞ்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம முகம் செய்ய போகிறோம். அதுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்கொயர் ஷீட்டை நம்ம இப்படி மடிக்கணும். சாரி, ப்ரௌன் கலர் ஷீட் இந்த மாதிரி மேல் பகுதி ப்ரௌன் கலர் மேல் பகுதியில் வர்ற மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணியாச்சா? ஃபோல்ட் பண்ண பிறகு அதில் ஒயிட் கலர் தெரியாத அளவுக்கு நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அங்கங்கே லேசாக ஒயிட் தெரியுதுனால லைட்டாக நான் கட் பண்ணி விட்டுறேன்.
சரி, இப்போ அகெயின் நம்ம திருப்பி என்ன செய்ய போகிறோம், இதை ஃபோல்டு பண்ண போகிறோம். இந்த கார்னரும் இந்த சென்டர் பகுதியும், அதாவது இந்த நல்லா இந்த எட்ஜையும் கரெக்டாக மடிக்கணும். மடிக்கும்போது நமக்கு ஒரு கோடு மாதிரி விழும். ஒரு முக்கோணம் மாதிரி நம்ம மடிச்சிடணும். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சோம்னா பாருங்கள், இங்கே நடுவில் ஒரு நல்ல ஒரு கோடு நமக்கு தெரியுது. ரெண்டு பகுதியும் பிரிக்கிற ஒரு கோடு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கரெக்டாக இந்த சென்டர் பகுதியிலேருந்து இந்த ரெண்டு பக்கமும் கரெக்டாக கையை வச்சுக்கிட்டு ஒரு மடிப்பு, அதாவது இந்த பக்கம் இருந்து லெஃப்டில் இருந்து ரைட், ரைட்டில் இருந்து லெஃப்ட். நம்ம மடிக்கிற அந்த பீஸ் வந்து இந்த சென்டர் கோட்டுக்கு தாண்டி இந்த பக்கம் வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பொம்மை கரெக்டாக வரும். பாருங்கள், இது மாதிரி மடிச்சாச்சா? மடித்த பிறகு இப்போ ஒரு சைடு இருக்கிற அந்த பீஸ் எடுத்து திருப்பி அகெயின் பேக்கில் நம்ம மடிக்கணும். அது போலவே இந்த side, left side right side கொஞ்சம் கேப் விட்டு, சரியா? இந்த பகுதி இந்த மாதிரி கேப் விட்டு இருக்கணும். இங்கே கரெக்டாக ஈக்குவலாக இந்த சென்டர் போர்ஷன்லேருந்து இப்படி கரெக்டாக ஈக்குவலாக இருக்கிற மாதிரி மடிச்சுட்டு திருப்பி அந்த காதுகளுக்காக திருப்பி உள்பக்கமாக ஒரு மடிப்பு, ஒரு சின்ன மடிப்பு அப்படி மடிச்சுக்கோங்க. சரியா? இப்போ ஓரளவு நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். சரி, பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா நமக்கு அழகான ஒரு ஷேப் கிடச்சிரும், நாய்க்குட்டியோட முகம் கிடச்சிரும். சரியா? இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கே ஏற்கனவே இருக்கிற அந்த கீழ் போர்ஷனை, கீழ் பகுதியை இந்த ரெண்டு பக்கமாக அந்த மேல் பக்கமாக மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு இந்த பகுதியை பின்பக்கமாக இப்படி மடித்து விட்டுக்கோங்க. லைட்டாக அழகாக வந்துடும். அது போலவே இந்த கீழ்ப்பகுதியையும் நம்ம இப்படி மடித்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் ஒரு சின்ன கம் போட்டு, ஃபெவிகால் போட்டு இந்த இடத்த நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மேலே வராது. இப்போ ஃபைனல் டச்சாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த நாய்க்குட்டிக்கு கண் வச்சு முழுமையாக அந்த பொம்மையை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். சின்னதாக ஃபெவிகால் போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஒரு கண், இங்கே ஒரு கண்.
இந்த கண்ணில் ஒரு சின்ன ஒயிட் டாட் வைக்கிறதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒயிட்னர் எடுத்து இப்படி ஒரு சின்ன டாட் வச்சுக்கிட போகிறோம். இல்லைன்னா உங்களுக்கு ஒயிட்னர் இல்லைன்னா ஒரு சின்ன ஒயிட் பேப்பரை கூட ஒரு சின்ன பொட்டு மாதிரி வெட்டிக்கிட்டு நீங்கள் அப்படியே உள்ளே வச்சுக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? ஒரே ஒரு வேலை தான் இருக்குது, நாய்க்கான மூக்கு வரையணும். இது நம்ம பிளாக் கலர், இது ஒயிட்டாக இருக்கிறதுனால நம்ம வேறு எந்த மாதிரியான ஒட்ட வேண்டாம், நம்ம ட்ரா பண்ணிடலாம். மீசை நீங்கள் அழகாக வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். ஸ்கெட்சோ அல்லது மார்க்கரோ அல்லது க்ரையான்ஸோ நம்மகிட்ட என்னது இருக்கோ அதில் பிளாக் கலரில் நீங்கள் அழகாக இப்படி மூக்கு போட்டுக்கலாம். இந்த பொம்மை நீங்கள் பெருசாக செய்யணுன்னா பெரிய சார்ட்டில் நீங்கள் ஒட்டி செஞ்சிங்கன்னா ரொம்ப அழகாக செஞ்சிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இப்போ நமக்கு ஒரு நாய்க்குட்டி பொம்மை தயாராகிருச்சு.
இந்த ப்ராஜெக்ட் 5ஆம் வகுப்பு எண்ணும் எழுத்தும் ஒர்க் புக்கில் பக்கம் 18 நானே உருவாக்குவேன் என்ற பகுதியில் இருக்குது. பாருங்கள், அழகான ஒரு நாய்க்குட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆகிட்டு பின் போர்ஷன் இப்படி தான் இருக்குது. சரியா? இதுக்கு ரொம்ப செலவில்லை. தேவையானது ரெண்டே ரெண்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஷீட்ஸ் தான் வேணும். A4 ஷீட்டும் ஒரு ப்ரௌன் ஷீட்டும். ஒருவேளை உங்களுக்கு A4 brown sheet கிடைக்கலன்னா ஒயிட்டில் A4 ஷீட்டில் நீங்கள் செஞ்சுட்டு ப்ரௌன் கலர் க்ரையான்ஸ் அடிச்சுக்கிடலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ராஜெக்ட் செய்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.